Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M Trading F F A. நம்ம சேனல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி. இதே சப்போர்ட்டை ஆதரவு எப்பவும் தருவீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி தேர்ஸ்டே இல்லையா, நம்ம நிஃப்டியோட எக்ஸ்பைரி. ஆஸ் யூஸ்வல் நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி குளோபலாக ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே நம்ம மார்க்கெட்டையும் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவலை உங்களோட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஆக்சுவலாக இன்றைக்கி காலைல ஜஸ்ட் யூடியூப் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு தந்தி டிவியில் ஒரு நியூஸ் வந்துச்சு. ஆக்சுவலாக நம்ம ட்ரம்ப் இருக்காப்புல இல்லையா, அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்காப்புல. இனிமேல் காசா வந்து அமெரிக்காவை வந்து தத்தெடுக்க தத்தெடுக்க போகுது. ஐ மீன் காசா வந்து பேரை மாற்றி, ஐ மீன் பேரை மாற்றினா அங்கே உள்ள மக்கள் எல்லாத்தையும், அந்த பாலஸ்தீன் எல்லாத்தையும் வந்து நாடு கடத்த போவதாக பகிரங்கமாக அறிவிப்பு அறிவிப்பு ஒன்று விட்டுருக்காப்புல அப்படின்னு நியூஸ் சொன்னாங்க. இது நியூஸாக பார்க்கும்போது ஒரு சாதாரண நியூஸாக இருக்கும். பட் இதுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறேங்கிற பேரில் அமெரிக்காவோட ஃபோர்ஸ் அங்கே போச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். மார்க்கெட்லேயும் சரி உலகத்துலேயும் சரி பதற்றத்தை பயங்கரமாக உண்டாக்கும். அது தெரிஞ்சு பண்ணாரா தெரியாமல் பண்ணாரான்னு தெரியாது ட்ரம்ப்பு. பட் அவர் மீட்டிங்கில் போட்டிருக்காப்புல அப்படின்னு நமக்கு ஒரு நியூஸ் வந்துச்சு. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நமக்கு தெரியாது. பட் ஒருவேளை அது பாசிட்டிவாக இருந்துச்சு வச்சுங்கண்ணே, அவர் சொன்னது உண்மை தான், அவர் அதுக்குரிய ஆக்ஷன் எடுக்கிறாரு அப்படின்னா மார்க்கெட் வந்து பெரிய சரிவு சந்திக்கும். ஏன்னா உலக நாடுகள்லேருந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, எஸ்பெஷலி கல்ஃப்லேருந்து ஒரு எதிர் எதிர்ப்பு வரும். இதெல்லாம் வந்து பழையபடி மீண்டும் வந்து பழைய குருடி கதவை திறடின்னு மறுபடியும் ஒரு ஆட்டை ஆரம்பிக்கிறாங்க. அதாவது மார்க்கெட் இறக்குறதுக்காண்டி ஒரு வழி பண்ணுறாங்களா இல்லைன்னு தெரியல. அதுக்காக கூட அந்த நியூஸை விடி விடுவாங்க அவங்க. ஏன்னா ஒரு மார்க்கெட்டை ஏற்றணும் இறக்கணும் அப்படின்னா ஒரு நியூஸை விடுவாங்க, அதுக்கப்புறம் தான் அதுக்கு எகெயின்ஸ்டாக போவாங்க. அது ரெண்டு நாள் கழிச்சு அந்த நியூஸ்க்கு ஏற்ற மாதிரி மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ணும். இதுதான் வந்து ஆக்சுவலாக நடக்குது. அந்த மாதிரி ஒரு நடக்க வாய்ப்பு இருக்குது. எனிஹோ நம்ம அந்த ரேஞ்சுக்கெலாம் உள்ளே போனால் நம்ம எப்பவும் போல் நம்மளோட டிஏ வச்சு என்ன பண்ணுது அப்படிங்கிற டெக்னிக்கல் அனாலிசிஸ் வச்சு நம்ம என்ன பண்ண முடியும், மார்க்கெட் எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுங்கிறத பார்த்துடலாம். Thank you guys, பொறுமையாக இருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆஸ் யூஸ்வல் ஃபஸ்ட்டு குளோபல் குளோபலை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு நாஸ்டாக். நாஸ்டாக் வந்து ஸ்டில் அதே சேனலுக்குள்ளே தான் இருக்காங்க கைஸ். என்ன இப்போது இந்த ஃபோர் ஹவர் கேண்டிலில் ஒரு அந்த டுவெண்ட்டி ஒன் சிக்ஸ் ஹண்ட்ரடாக உடச்சிருக்காங்க. நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் அதை உடச்சாதான் மேல் நோக்கி போவாங்க அப்படிங்கிறத. ஸோ அதை உடச்சிருக்காங்க. பட் இன்றைக்கி அந்தளவுக்கு பாசிபிலிட்டிஸ் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. தொடர்ச்சியாக ஒரு மூணு கேண்டில் வந்து நல்ல ஒரு கேண்டில், ஹெல்த்தியான மூவ்மெண்ட் தான்.